நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கடவுளே, எப்படியோ என்னை காப்பாத்திட்ட.
ஆமா, அஜய் சுச்சு போயிட்டாமா.
இங்க பாரு, குழந்தைங்கன்னா இப்படித்தான் இருக்கும். கோயிலுக்கு போனாலும் கல்யாண வீட்டுக்கு போனாலும் இப்படித்தான் பண்ணுவாங்க. ஆ சரி, அங்க குழா இருக்கு, அங்க போய் கழுவிட்டு வா போ.
சரி, பேக குடுமா, உள்ள டயப்பர் இருக்கு.
ஆ இந்தா. ஆ போ போ, சீக்கிரமா போ. குழந்தை முகத்தை மூடிட்டு போ. என்ன?
ம்.
ம். கடவுளே, உன்னைதான் நம்பியிருக்கேன்.
என்னங்க, குழந்தை சுச்சு போயிடுச்சு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரீங்களா?
சரிங்க.
ஆ சரி. ம். என்னடா செல்லம், ஏண்டா? ஓ, கோயிலுக்கு வந்திருக்கோன்னு தெரியாது? அஜய் குட்டி, கோயிலுக்கு வந்திருக்கோம்ல, சுச்சு போலாமா? ஆ, இங்க சுச்சு போலாமா?
Priya, Priya, அச்சச்சோ.
என்னடா என்னடா செல்லம்? சரி சரி, இல்ல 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 இல்ல, ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை.
ஏய் ஏய் Priya,
ஓ சரி சரி
ஐயோ ஐயோ ஐயோ,
சரி, அழாத அழாத அழாத.
எங்க தண்ணி இந்தாங்க.
ஆ, கொஞ்சம் குழந்தைய பிடிக்கிறீங்களா? நான் சட்டி மாத்தி விட்டுடுறேன்.
ஆ சரிங்க.
ஏய் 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 Priya, குழந்தை கொடு. உனக்கு அறிவு இருக்கா? ஆ, கண்டவங்க கையில எல்லாம் குழந்தைய கொடுக்குற?
அம்மா, இப்ப என்னம்மா ஆச்சு? பாப்பா ஜட்டி மாத்துறதுக்காக இவங்க கிட்ட கொடுத்தேன், இதுக்கு எதுக்கு சத்தம் போடுறீங்க?
ஆ, அதுக்காக எல்லார்கிட்டையும் குழந்தைய கொடுத்துருவியா? யார் யார் கை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. என்ன நீ என்ன பாத்துட்டு இருக்க? போ. ஏய் நீ வா, சீக்கிரம் வாடி.
தனுஷா இருப்பானோ?
அம்மா அம்மா, எதுக்கும்மா அவங்களை திட்டின?
ஏய் ஏய் ஏய், கையெடுறி.
அவங்க என்ன பண்ணாங்க? எதுக்கு அவங்களை தேவையில்லாம திட்டின?
ஏய் ஏய் Priya, பின்ன குழந்தைய கண்டவங்க கையில குடுக்குற, உனக்கு அறிவு இருக்கா?
தனுஷ், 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 என் குழந்தை என்கிட்ட கொடுங்க.
ஏமா?
ஐயோ குழந்தை விடுறே.
தனுஷ், என்கிட்ட கொடுங்க.
ஏய் விடுறே.
அஜய்,
இது என் குழந்தை, என் குழந்தை இவன்.
ஏய் விட போறியா இல்லையா?
குழந்தைய விடு.
குழந்தை இந்தா எடுத்துட்டு போ.
என்னமோ உன் குழந்தைன்னு சொல்ற? குடுமா குழந்தைய. இது ஏன் குழந்தை?
இது என் குழந்தை, என்கிட்ட கொடுத்துருங்க.
ஏய் ஏய் என்னடி, யார் நீ? என் குழந்தை என் குழந்தை கத்திட்டு இருக்க?
உஷா,
இதுக்கு தான் சொன்னேன் கண்டவங்க கிட்ட குழந்தை கொடுக்காதேன்னு. ஏய் என்ன இப்ப போறியா இல்லையா? ஏய்
இல்லம்மா,
ஏய் போ.
போடி.
என் குழந்தை.
என்னடி நினைச்சிட்டு இருக்க? ஓங்கி செவிலே ஒண்ணு விட்டேனா?
ஆமா ஆமா அம்மா, என் பையன்மா,
ஐயோ
அம்மா என்னம்மா?
தயவு செய்து கொடுத்துருங்கம்மா.
உஷா,
ஏய் ஏண்டி எங்க குழந்தைய கேக்குற?
உஷா, என்னடிங்க கலாட்டா?
ஐயோ, இது உங்க பொண்ணா? நீங்க யார் முதல்ல?
ஆமா, என் பேர.
என்னது உன் பேரனா? என்ன நினைச்சிட்டு இருக்க? என் பேரன் நான் சொல்லிட்டு இருக்கேன், உன் பேரனா? என்னம்மா?
ஏய், இது உன் குழந்தைன்னு சொல்றதுக்கு என்னடி சாட்சி இருக்கு?
சாட்சியா? என் பேரனை நான் தான் குப்பை தொட்டியில போட்டு வந்தேன், இவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஐயோ, சாட்சி தான் வேணும்னா இவன் வயித்துல மச்சம் இருக்கு பாருங்க.
Priya, இங்க எல்லாம் நின்னு பேசாதடி, வாடி. ஐயோ ஐயோ ஐயோ, என்னம்மா
சாட்சி தானே கேட்டீங்க? வயித்துல மச்சம் இருக்கு பாருங்க. இந்தா பாருங்க.
விடுங்க. Priya, இவங்களோட என்ன பேச்சு? இவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. குழந்தைய தொடாத, போடி. ஏய், ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே. ஏய், ஏய், விடு, குழந்தைய விடுங்க. ஐயோ ஐயோ, Chithra Devi வேற வரலே. இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிட்டா அவ்வளவுதான். ஐயோ கடவுளே, ஐயோ என்ன பண்றது?
என்னாச்சு? என்னன்னு போய் பார்க்கலாம்.
இல்ல, கொடுக்க மாட்டேன். இது என் குழந்தை அஜய்.
Priya, பாம்பு, பாம்பு, பாம்பு.
ஐயோ, பாம்பா? வாங்கப்பா, வாங்கப்பா. என்ன கோயில் உள்ள பாம்பு?
என்ன பானுமதி?
பாப்பா, சீக்கிரம் வெளிய வா, வெளிய வா.
என்னாச்சு?
ஓடியா, சீக்கிரம் ஓடியா.
வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஓடுங்க, பாம்பு. ஐயோ, இவளுக்கு ஓடி வராளுங்களே. எல்லாம் உன்னால வந்தது தாண்டி. குழந்தை ஏண்டி அவகிட்ட கொடுத்த? குழந்தைய இப்படியே மூடிட்டு வரணும்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன்? ஐயோ வராங்களே. ஐயோ
பானுமதி, என்ன திரும்பி திரும்பி பாத்துட்டு இருக்க?
அது வந்து தானமா கொடுக்க வேண்டிய போர்வைய விட்டுட்டு வந்துட்டேன். ஆமா சம்மந்தி, அதான்.
Priya, ஏன் பயந்து போய் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க?
அது வந்து சம்மந்தி, சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு பல்லினாலே பயம்.
அது வந்து
பாம்ப பார்த்தா சும்மா இருப்பாளா? அதான் அவ பயந்து உட்கார்ந்துட்டு இருக்கா.
ஐயோ,
உள்ள போ. அப்பா, அப்பா கடவுளே. அப்பா தப்பிச்சோம்.
அம்மா, பொய் சொல்லாம சொல்லு, அவங்க ரெண்டு பேரும் யாரு?
யார பத்தி நீ கேக்குற?
அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் யாரு?
அது யாரோ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிச்சு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பொய் சொல்லாதம்மா. பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து வந்தவங்களா இருந்தா எதுக்கு நம்மள பார்த்து இந்த மாதிரி செய்யணும்? உண்மையை சொல்லுமா, அவங்க யாரு? அவங்க யாருன்னு உனக்கு நல்லா தெரியும், சொல்லு.
எனக்கு எப்படி நீ தெரியும்?
ஏன்னா அவங்கள பார்த்தோன்னு உன் முகம் மாறிடுச்சு.
ஆமா, இத பாருமா, அவங்க ஏதாவது குழந்தைய தொலைச்சவங்களா இருப்பாங்க. அதான் பாக்குற குழந்தைங்களெல்லாம் ஏன் குழந்தை ஏன் குழந்தைன்னு சொல்லிட்டு அலையிறாங்க. ம் ம்
அம்மா, கோவில்ல நிறைய குழந்தைங்க வந்திருந்தாங்க.
ம்
எந்த குழந்தையும் பார்க்காம இந்த குழந்தைய மட்டும் ஏன் சொல்றாங்க?
ஆ ஆமால. ஐயோ,
அது மட்டும் இல்லாம குழந்தை வயித்துல மச்சம் இருக்குன்னு எப்படி கரெக்டா சொல்றாங்க? குழந்தை வயித்துல மச்சம் இருக்குங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏய், ஒரு குழந்தைனா மச்சம் இருக்க தனடி செய்யும். உனக்கு கூட தான் மச்சம் இருக்கு. மச்சத்தை சொன்னா குழந்தை அவங்களுதுன்னு ஆயிடுமா? ஏடி?
சரி, அவங்க ஏன் குழந்தைன்னு வாங்க வந்த விஷயத்த எதுக்கு சித்ரா அத்தை கிட்ட சொல்லல? நீயாவது அந்த விஷயத்த சொல்லிருக்கணும்ல. அது மட்டும் இல்லாம கார்ல வரும்போது பயந்துகிட்டே இருந்தியே, ஏமா?
இத பார் Priya, தேவையில்லாம பேசுறத விடு. முதல்ல குழந்தைக்கு ஒண்ணு ஆவலல, அத நினைச்சு நாம சந்தோஷப்படணும். பாரு, தனுஷை எங்கேயும் வெளியில கூட்டிட்டு போக வேண்டாம், பத்திரமா பாத்துக்கணும். என்ன? ஐயோ,
என்னது தனுஷா? என்ன சொல்ற? உன் வாயில எப்படி இந்த பேர் வருது? அந்த பொண்ணு இந்த பேர் தானே சொன்னா? அப்படின்னா உனக்கு இந்த குழந்தைய பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அப்படித்தானே?
ஐயோ
அம்மா, ஒழுங்கா உண்மையை சொல்லுமா.
ஐயோ, இத பாருடி, இந்த குழந்தைய பத்தி எனக்கு தெரியாது, போடி.
உனக்கு தெரியும் யார் இந்த தனுஷ்? உண்மை என்னன்னு எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணுமா?
ஐயோ, தனுஷ் இல்ல, சிம்பு இல்ல. இத பாரு Priya, அந்த பொம்பளைங்க பைத்தியங்க, நீ குழந்தைய பாருடி. ஐயோ,
அப்ப நீ உண்மையை சொல்ல மாட்ட.
அது அழுதுகிட்டே இருக்குடி.
சரி சரி, நான் இந்த விஷயத்த சித்ரா கிட்ட சொல்லிடுறேன்.
ஐயோ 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 ஐயோ, Priya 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 Priya, நான் உண்மையை சொல்லிடுறேன்டி.
விடு விடு, சொல்லு சொல்லுமா.
அது வந்துமா, அது வந்து ஆமா,
ஆமாண்ணா.
குழந்தை அவங்களோடதுதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சமந்தி,
இப்போ உன் ஃப்ரெண்டு இங்க தானே இருக்காங்க? எங்க எல்லாரையும் அறிமுகப்படுத்து வா.
ஐயோ ஐயோ, அம்மா தலை சுத்துற மாதிரி இருக்கே.
சித்தி, என்னாச்சு? ஐயோ அம்மா, என்னாச்சுமா?
அம்மா தலை சுத்துதுடி. அப்படி அப்படியே வயித்து வேற வலிக்குது.
சித்தி, அம்மா, அத்தை புடிங்கம்மா.
அப்படி ஐயோ வயிறு வலிக்குது, தலை வேற சுத்துது.
சித்தி, சித்தி பாத்து. ஐயோ பிரியங்கா, என்னன்னு பாருங்க.
ஐயோ ஐயோ. ஏய் Priya, பாப்பா பாப்பா.
விடுங்க. பாப்பா,
ஏ Priya, குழந்தைய இப்படியே மூடிட்டு வரணும்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன்?
பானுமதி, என்ன திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க?
அது வந்து தானமா கொடுக்க வேண்டிய போர்வைய விட்டுட்டு வந்துட்டு.
சித்ராவை பாரு, என்னன்னு போய் கேளு.
நான் கேக்குறேன் அத்தை. சித்ரா, ஏமா ஒரு மாதிரியா இருக்க? என்ன யோசிக்கிற?
ஒன்னும் இல்ல.
சித்ரா, நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ கோவிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கிற. என்ன சித்ரா உன் மனசுல இருக்கு சொல்லு. நீ சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
சொல்றத சுமித்ரா, நம்ம எப்ப கோவிலுக்கு போனாலும் நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு தான் வருவோம்.
ம்,
ஆனா இன்னைக்கு கோவிலுக்கு போயும் சாமி கும்பிடாம வந்துட்டோம். மனசெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு யோசனையாவே இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. எல்லாம் உன்னோட பிரமை. நாம என்ன வேணும்னா ஓடி வந்துட்டோம்? பாம்பு வந்ததால ஓடி வந்துட்டோம்.
அப்படின்னு பானுமதி தானே சொன்னா. ஆனா நாம யாரும் பாம்பு பார்க்கலையே. ஆனா பானுமதி மட்டும் பாம்பு பாம்புன்னு கத்துனா. நாம பார்த்த வரையில அங்க பாம்பு இல்ல. அதுக்குள்ள பாம்பு எங்க போயிருக்கும்?
அவ பார்க்காம சும்மா பாம்பு வந்திருக்குன்னு சொல்லுவாளா? இல்ல பயந்தான் படுவாளா?
அது மட்டும் இல்ல சுமித்ரா, நீ Priya வை பாத்தியா? அவ படபட போட பயந்துகிட்டே இருந்தா. அவ குழந்தைய யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களோன்னு அவ குழந்தைய கட்டி புடிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருந்தா.
சித்ரா, பாம்ப பார்த்து Priya பயப்பட்டிருப்பா, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, எனக்கு என்னமோ சம்திங் ராங்னு தெரியுது.
அது இல்லம்மா, அவ அஜய் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கா, அதனாலதான் அப்படி குழந்தைய கட்டி பிடிச்சிருப்பா.
இல்ல சுமித்ரா, Priya வை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா பொண்ணுக்கு நடுவுல ஏதோ ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு தான் எனக்கு தெரியல. பட் கூடிய சீக்கிரத்துல நான் அதை கண்டுபிடிச்சிருவேன்.
சித்ரா, பானுமதி ஒரு விஷயத்துல உறுதியா இருக்கான்னா அதுல ஏதோ வில்லங்க இருக்கும். இருக்கட்டும், கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துதானே ஆகணும். இந்த விஷயமும் வெளியே வந்துரும்.
அப்படின்னா நீ இந்த குழந்தைய அனாதாசிரமத்திலையும் தத்தெடுக்கலையா?
ஆஹா.
நீ இந்த குழந்தைய திருடிட்டு வந்தியா? அதுவும் இல்லையா? அப்படின்னா இந்த குழந்தை உனக்கு எங்க இருந்து கிடைச்சது சொல்லுமா?
அது வந்து குப்பை தொட்டியிலேருந்து.
என்னது, குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தியா?
Priya, அந்த பொண்ணோட அம்மா தான் குழந்தைய கொண்டு வந்து குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிட்டா. அவங்க வேண்டான்னு தானே குழந்தைய கொண்டு வந்து குப்பை தொட்டியில போட்டுட்டு போனாங்க. அத நான் எடுத்துட்டு வந்தேன். இதுல என்னம்மா தப்பு இருக்கு? இத சொன்னா இந்த வீட்ல இருக்கிறவங்க யாரும் சம்மதிக்க மாட்டாங்கன்னு தான் ஆசிரமத்துல இருந்து வாங்கிட்டு வந்ததா பொய் சொன்னேன்.
நீ இவ்வளவு பொய் சொல்வேன்னு நான் நினைக்கவே இல்லம்மா. ச்சே!
Priya, குழந்தை வேணும்னு கலாட்டா செஞ்சது நீதானே? நீ படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்து அதனாலதான் நான் குழந்தைய கொண்டு வந்து கொடுத்தேன். ஆனா நீ இப்ப என்னையே திட்டுற.
நான் குழந்தை வேணும்னு கேட்டது உண்மைதான். அதுக்காக நீ என்ன வேணா பண்ணுவியா? கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலாமா?
ஏன் Priya, அவங்க குழந்தை வேணான்னு தானே குப்பை தொட்டியில போட்டாங்க. குழந்தை மேல பாசம் இருக்கிறவங்க அப்படி குப்பை தொட்டியில கொண்டு வந்து போடுவாங்களா? இதெல்லாம் விடு. இந்த தத்து கித்துன்னு போனா சீக்கிரமா குழந்தை கிடைக்காதுன்னு தான் இந்த குழந்தைய நான் எடுத்துட்டு வந்தேன். இதுல என்னடி தப்பு இருக்கு?
அம்மா, சட்டப்படி எடுத்துட்டு வந்திருந்தா அவங்களால நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப பாரு, அந்த அம்மாவும் பொண்ணும் வந்து எப்ப குழந்தைய தூக்கிட்டு போவாங்கன்னு பயமா இருக்குமா? நான் என்ன பண்ணுவேன்?
Priya, இது பாரு, அந்த மாதிரி எதுவும் நடக்காது. இவ்ளோ பெரிய சென்னையில உன்னையும் குழந்தைய அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்க?
அவங்க என்ன பண்ணுவாங்களோ எனக்கு தெரியாதுமா. ஆனா நான் மட்டும் அஜய விட்டு கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னா வாய மூடிட்டு சுமாரு.
முடியலையேம்மா. என்கிட்ட 2 நாள் குழந்தை இருந்ததுக்கே இவ்ளோ நெருக்கமா இருக்கு. பாவம் அந்த பொண்ணு 10 மாசம் வயித்துல சுமந்து பெத்திருக்கா. அவ தவிக்கிற தவிப்ப பார்க்க முடியலம்மா. இந்த பாவம் நம்மளுக்கு தானே வரும்.
Priya, இங்க வா, வாடி. குழந்தை முகத்தை பாரு. உன்னால இந்த குழந்தை முகத்தை பார்க்காம இருக்க முடியுமா? சொல்லு. உன்னை தாண்டி கேக்குற, அஜயை விட்டுட்டு உன்னால இருக்க முடியுமா? அப்படி உன்னால இந்த குழந்தைய விட்டுட்டு இருக்க முடியும்னா இப்பவே சொல்லு. நான் இப்பவே போய் அந்த பொண்ணுகிட்ட குழந்தைய திருப்பி கொடுத்துடுறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்படி உன்னால இந்த குழந்தைய விட்டுட்டு இருக்க முடியும்னா இப்பவே சொல்லு. நான் இப்பவே போய் அந்த பொண்ணுகிட்ட குழந்தைய திருப்பி கொடுத்துடுறேன்.
இல்லம்மா, என்னால அஜயை விட்டு இருக்க முடியாது. அந்த பொண்ணு எப்ப வந்து அஜயை தூக்கிட்டு போவாளுன்னு நினைக்கிறப்ப பயமா இருக்குமா?
இதை பார் Priya, நான் எது செஞ்சாலும் அது உன் நன்மைக்கு தான். நான் செஞ்சது தப்பா இருந்தா, நீ உண்மைய மீறாதவளா இருந்தா போ, இப்பவே போய் வீட்ல எல்லார்கிட்டயும் உண்மைய சொல்லிடு. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, மறுபடியும் இந்த குழந்தை உனக்கு கிடைக்காது. இந்த குழந்தைய நீயே அந்த பொண்ணுகிட்ட கொண்டு போய் கொடுக்க வேண்டியது வரும்.
இத பாரு Priya, இப்ப இருக்கிறது ஒரே வழி. அந்த பொம்பளை அந்த பொண்ணு ரெண்டு பேரையும் உடனே நீ மறக்கணும். அவங்க யாருன்னு தெரியாத மாதிரி இருக்கணும். இது பாரு Priya, இந்த குழந்தைய நான் தான் எடுத்துட்டு வந்தேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா எந்த சந்தர்ப்பத்திலையும் வெளியே தெரியக்கூடாது.
சித்ரா அத்தைக்கு தெரிஞ்சா?
ஆ, Chithra Devi க்கு எப்படி தெரியும்? நீ அமைதியா இருந்தா வேற யாருக்கும் தெரியாது. இங்க உள்ள எல்லாருக்கும் சட்டப்படி குழந்தைய தத்தெடுத்ததா தான் இருக்கணும். புரிஞ்சுதா? இத பாரு, குழந்தைய மட்டும் வெளியில எடுத்துட்டு போக கூடாது. நான் வரேன். என்ன குழந்தைய பாத்துக்க. இத பாத்தியா? இது குழந்தையோட சர்டிபிகேட். வீட்டுக்கு எடுத்துட்டு போனா அந்த கல்பனா செக் பண்ணுவா. யார் கையிலயும் கிடைக்காத மாதிரி பத்திரமா வை. என்ன என்ன மூஞ்சியே பாத்துட்டு இருக்க? முட்டாள், போய் குழந்தைய பாரு. ச்சே,
குடும்ப குழந்தைய, இது ஏன் குழந்தை?
ஏய் என்னடி?
என் பேரனை நான் தான் குப்பை தொட்டியில போட்டு வந்தேன். இவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க.
Priya, என்ன Priya குழந்தைய கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்க? குழந்தை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு பயப்படுறியா? ஏதாவது கெட்ட கனவு கண்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரவி.
ரொம்ப டயர்டா இருக்கியா, அதான் கேட்குறேன்.
இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன்.
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே. சரி, குழந்தைய அப்படி படுக்க வச்சுட்டு நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன். செல்லம். <laughs>
அஜய், நான் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ எனக்கு வேணும். நீ இல்லாம என்னால இருக்க முடியாது.